காத்திருப்பது, எதிர்பார்த்து காத்திருப்பது என்பது மனித இயல்பு. யாருக்காகவோ எதற்காகவோ எங்கேயோ நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இது மனித இயல்பாக இருந்தாலும் நமது மனநிலை என்னவாக இருக்கின்றது காத்தலிலே? சில வேளைகளில் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றோம், பல வேளைகளில் விரக்தியோடு காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் மன வலியோடு வேண்டா விருப்பாக காத்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் எதற்காக நாம் காத்து கொண்டிருக்கின்றோமோ அதை பொறுத்தே அமைகின்றது. கிறிஸ்துவில் அன்பினரை சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளும் காத்திருந்தார். அன்னை மரியாளும் எதிர்நோக்கி காத்திருந்தார். எதற்காக, யாருக்காக காத்திருந்தார் என்பதுதான் இப்பொழுது முக்கியம். ஆண்டவனுக்காக, ஆண்டவரில், அவரோடு, அவருக்காகவே அவர் காத்திருந்தார். பல வேளைகளில் பலருக்காக பலவற்றிற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்றைக்காவது நான் கடவுளுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற எண்ணம் நம்மிடையே எழுந்திருக்கின்றதா? கடவுள் எனக்கு வேண்டும், கடவுளை நான் பார்க்க வேண்டும், கடவுளை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அவா நம்மிடையே எழுந்திருக்கின்றதா? கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இதைத்தான் இன்றைய நாளிலே நாம் இன்னும் ஆழமாக யோசிக்க அழைக்கப்படுகின்றோம். ஏன் மரியாள் ஆண்டவனுக்காக காத்திருந்தார், ஏங்கிக் கொண்டிருந்தார்? அடிப்படையில் மரியாள் ஆண்டவருக்காக காத்திருந்தார் என்பதை விட ஆண்டவர் மரியாவுக்காக காத்திருந்தார். காலம் நிறைவுறுகின்ற போது தன்னையே ஒரு மனித முகமாக இந்த உலகிற்கு காட்ட வேண்டும் என்று கடவுள் எத்தனித்த போது மரியாவை ஒரு கருவியாக, ஒரு பாத்திரமாக அவர் தேர்ந்தெடுக்கின்றார். நான் நினைக்கின்றேன், மரியாள் காத்திருந்தாள் என்பதை விட கடவுள் மரியாவுக்காக காத்திருந்தார், அந்த நேரத்துக்காக காத்திருந்தார், அந்த மனுஷிக்காக காத்திருந்தார் என்பதுதான் முக்கியமானதாக தென்படுகின்றது. எனவே அவரை உருவாக்கிய கடவுள் தன்னை ஒரு மனிதராக உருவாக்கி கொள்ள மரியாவை தயார்படுத்துகின்றார். இதைத்தான் இந்த நாட்களிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம் திருவருகை காலத்திலே.
எவ்வாறு மரியாளுடைய வாழ்வு புடமிடப்படுகின்றது, எவ்வாறு மரியாளுடைய வாழ்வு தயாரிக்கப்படுகின்றது, எவ்வாறு மரியா இறைவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாக்கப்படுகின்றார் என்பதனை இந்த நாட்களிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்திலே நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது அந்த கசியும் இரத்தத்தை, திரு சிலுவையில் கசிகின்ற அந்த இரத்தத்தை தான் ஏற்கனவே கருவில் உருவாகும் அந்த இயேசுனுடைய வாழ்விலே அந்த இயேசுவுக்கு அந்த இரத்தத்தை கொடுக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு தான் இந்த கிறிஸ்துமஸ் விழா. மரியாள் ஏதோ இடம் அளித்தாள் என்பது மட்டுமல்ல, இயேசுவுக்கு உரு கொடுக்கின்றார். இயேசுனுடைய இரத்தத்தோடு இரத்தமாக தன்னையே ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகின்றார். அப்பொழுதே எவ்வளவு இரத்தம் சிந்தப்பட்டிருக்கும் அந்த பிறப்பிலே. இதெல்லாம் ஒரு முன்னோட்டமாகத்தான் இருந்ததை தவிர எல்லாமாகிவிடவில்லை. என் மகன் சிலுவையில் தனது இரத்தத்தை சிந்தப் போகின்றான், பலருக்காக தனது வாழ்வை அர்ப்பணிக்கப் போகின்றான், தனது உயிரையே கொடுக்கப் போகின்றான் என்பதனை காணாமலேயே, தன் கண்களால் காணாமலேயே விசுவசித்தவள்தான் அன்னை மரியாள். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இயேசுடைய கைகள், இயேசுடைய கால்கள், இயேசுடைய கண்கள் எல்லாம் அன்னை மரியாளுடைய உதரத்தில் உதித்தவை, உருவானவை. இரத்தம் உட்பட, அவர் சிந்த போகின்ற அந்த இரத்தம் உட்பட மரியாவின் கருவில் உருவானவை. ஒரு எத்தகைய ஒரு மகத்துவமான ஒரு வாழ்வினை மரியாள் அனுபவிக்கின்றாள். கஷ்டப்பட போகின்றேன், வேதனைப்பட போகின்றேன், இந்த சமுதாயம் என் மகனை தூற்றப் போகின்றது. சில வேளைகளில் வாழ்த்தினாலும் பல வேளைகளில் இவனை பற்றி தெரியாதா, அம்மாவை பற்றி தெரியாதா, அப்பாவை பற்றி தெரியாதா, இவனோடு பிறந்தவர்களை பற்றி தெரியாதா என்று குத்தலாக பேசப் போகின்றார்கள். எல்லாம் மகிமையின் மதமையில் மரியாள் வாழவில்லை, மாறாக யதார்த்தத்தின் அடிப்படையில் வாழ்ந்தார். தான் சந்திக்கப் போகின்ற வியாகுலங்களையும் தானும் தன் மகனும் சிந்தப்போகும் இரத்தத்தையும் அவர் ஏற்கனவே தனது மனத்திலே இருத்தினார். இருத்தி இதோ நான் அடிமை என்று அவர் சொல்லுகின்றார். இது வல்லவா நமக்கு பாடமாக வேண்டும்.
இதுவல்லவா நமது அனுபவமாக வேண்டும். கடவுளை நம்பி வருகின்ற போது எனக்கு எல்லாம் வேண்டும் என்று வேண்டுகின்றமே தவிர, கடவுளை யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், சந்திக்க வேண்டும், கஷ்டங்களையும் வேதனைகளையும் நான் அனுபவித்தாலும் நீர் என்னோடு இருக்கின்றீர் என்கின்ற ஒரு உணர்வு எனக்கு வேண்டும் என்கின்ற ஒரு உச்சக்கட்ட இறை அனுபவம் நமக்கு இருக்கின்றதா? கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, யாருக்கு கஷ்டம் இல்லை, யாருக்கு வேதனை இல்லை? ஆனால் இந்த வேதனையின் மத்தியிலும் இந்த சிலுவையினுடைய மத்தியிலும் எனக்கு மகிழ்ச்சி உண்டு, எனக்கு இரட்சணியம் உண்டு, எனக்கு கடவுள் உண்டு என்கின்ற எண்ணம் மேலோங்க வேண்டாமா? அனுபவிக்காமலேயே நாம் நாட்களை கடந்து கொண்டிருக்கின்றோமே. சிந்திப்போம். ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ துன்பமில்லாத வாழ்க்கை கிடையவே கிடையாது. இப்படி உணர்ந்தும் நமது ஜெபம் என்னவாக இருக்கின்றது? எனக்கு கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு சோதனையே வரக்கூடாது, எனக்கு எல்லாமே இருக்க வேண்டும் என்று அல்லவா நாம் வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இன்றைக்கு நமக்கு விடுக்கின்ற ஒரு சவாலான பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இந்த திருமலை எதிர்பார்த்து காத்திருந்த அன்னை அதே சமயம் இரத்தம் வடியும் திருச்சிலுவையும் இணங்கி போகின்ற ஒரு புண்ணிய பூமி இது. வாழ்வின் யதார்த்தத்தை சுட்டி காட்டுகின்ற ஒரு புண்ணிய பூமி இது. என்னை விடவா நீர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இந்த கேள்வியை மாதாவும் நம்மை பார்த்து கேட்கின்றார்கள், இயேசுவும் நம்மை பார்த்து கேட்கின்றார்கள். என்னை விடவா நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என்னை விடவா நீ ரத்தம் சிந்து கொண்டிருக்கின்றாய்? அப்படியே நீ கஷ்டப்பட்டாலும் உனக்காக உன் குடும்பத்திற்காக அல்லவா நீ பட்டு கொண்டிருக்கின்றாய், பாடுபடுகின்றாய். ஆனால் நானும் என் மகனும் யாருக்காக எதற்காக கஷ்டப்பட்டோம் என்கின்ற நேர்கொண்ட கேள்வி நம்மை துளைக்க வேண்டும். எனவே ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வை வாழ்கின்ற போது இதில் என்ன மகிமை என்று சொன்னால், கடவுளும் நம்மோடு இருக்கின்றார், கடவுளும் நம்மோடு வாழ்கின்றார் என்கின்ற அந்த ஒரு அனுபவம். நான் கஷ்டப்படுவதும் நான் வேதனைப்படுவதும் நான் துன்பப்படுவதும் தனியாக அல்ல. என்னையும் எனது கஷ்டங்களையும் எனது மன வலிகளையும் கடவுள் தாங்கிக் கொண்டு என்னையும் தூக்கி கொண்டு நடந்து செல்கின்றார். இதுதான் நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம். எனவே எப்பொழுதெல்லாம் இந்த மலை மீது நாம் ஏறுகின்றோமோ இந்த எண்ணம் நமக்கு வரட்டும். என்னை விடவா நீ கஷ்டப்படுகின்றாய், என்னை விடவா நீ வேதனைப்படுகின்றாய், என்னை விடவா நீ ரத்தம் சிந்துகின்றாய்? இந்த கேள்வி ஏதோ நம்மை சிதைப்பதற்காக அல்ல, நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்மை திடப்படுத்துவதற்காக, கிறிஸ்துவோடு நமது வாழ்வை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்காக என்கின்ற எண்ணம் மேலோங்கட்டும். இந்த ஒரு அருள் வரத்திற்காக தொடர்ந்து திருப்பலிலே ஜெபிப்போம்.